அதாவது இந்த ஜிஹாத் என்பதற்கு வந்து ஒரு சகோதர பெரியவர் கேட்டாங்க, அதுக்கு சொல்லிட்டோம். இருந்தா அந்த பாகிஸ்தான் பிரிவினை ஒண்ணு சொல்றாரு இல்லையா, அது வந்து சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் இருக்கிறது. ஏனென்றால் இந்த நாடு ஒன்னா இருக்கும் பொழுது முஸ்லிம்கள் ஒரு ஜின்னா தலைமையில நாட்டை பிரிச்சுட்டு போயிட்டாங்க. இந்த பிரிவினைவாதிகள்ங்கிற ஒரு பேர் அதுதான் எங்களுக்கு வருது. இந்த பாகிஸ்தான் பிரிவினைன்னு வந்துச்சு பாத்தீங்களா, அதை வச்சுதான் முஸ்லிம்கள் சந்தேகத்துக்குரிய ஒரு அடிப்படையில பார்க்கப்பட்டாங்க. இந்த பாகிஸ்தான் பிரிவினையை பற்றி நிறைய உண்மைகள் வந்து மக்கள் வந்து அறியாம இருக்கிறாங்க. அறியாமனா உங்களுக்கு சொல்லப்படலை. முதலாவது நீங்க விளங்கிக் கொள்ள வேண்டும், பாகிஸ்தான் எப்படி பிரிக்கப்பட்டது. பாகிஸ்தான் பிரிக்கப்பட்டது இல்லையா, அது எப்படி பிரிக்கப்பட்டது? இப்ப நாங்க பாண்டிச்சேரியில உள்ள முஸ்லீம்லாம் அங்க பாகிஸ்தான் போயிட்டோமா, அப்படியே பிரிஞ்சிச்சு? அப்படி போகல. மதுரையில் உள்ள முஸ்லீம்கள்லாம் பாகிஸ்தான் இங்கே அப்ப ஏன் முஸ்லீம்கள் இருக்கிறாங்க? முஸ்லீம்கள்லாம் எங்க கூட விட்டு போனோம்னு சொன்னா இங்கெல்லாம் முஸ்லீம் இருக்க மாட்டாங்களே. பாகிஸ்தான் எப்படி பிரிக்கப்படுவதில் எப்படி பிரிக்கிறதுங்கிறது முதல் பாருங்க. அப்புறமேல பிரிப்பதற்கு என்ன காரணம், யார் காரணமா இருந்தா ரெண்டாவது பார்ப்போம். எப்படி பிரிக்கப்படுது? இந்தியாவுல பஞ்சாப்னு ஒரு மாகாணம் இப்போ இருக்கிறது. இந்தியாவுல வங்காளம், மேற்கு வங்காளம் வந்து ஒரு மாகாணம் இருக்கிறதுங்க. இது முன்னாடி வந்து பஞ்சாப்ங்கிறது ஒரு பெரிய மாகாணமா இருந்தது பஞ்சாப்ங்கிறது. அந்த பஞ்சாப்ல வந்து ஒரு பகுதியில முஸ்லிம்கள் மெஜாரிட்டியா இருக்கிறாங்க. பஞ்சாப்ங்கிறது இந்தியாவின் மிகப்பெரிய மாநிலமா இருந்தது. அந்த மாநிலத்துல ஒரு பகுதியில வந்து முஸ்லிம்கள் அதிகமா இருந்தாங்க, இன்னொரு பகுதியில சீக்கியர்கள் அதிகமா இருந்தாங்க. இப்ப என்ன செய்யறாங்கன்னா, பிரிக்கும் பொழுது முஸ்லிம்கள் அதிகமா இருந்த பஞ்சாப் இருக்குல்ல, அந்த பஞ்சாப் ரெண்டு அறுத்து அதை பாகிஸ்தான் டிக்ளேர் பண்ணாங்க. இங்க இருந்து யாரும் போயிடல, அந்த மண்ணுல அந்த மக்கள் அப்படி இருந்துகிட்டாங்களே தவிர இவங்க அறுத்து விட்டாங்க. ரயில் பெட்டியை கோத்துட்டு இருக்கும்போது பெட்டியை கழட்டி விட்டா என்ன செய்வான், பெட்டியில உள்ள பெட்டிலாம் இருப்பான். நாங்க போய் வேற ஒரு ரயில்ல இருந்து போய் ஏறிக்கிறல, ரயில் பெட்டி கோத்துக்கிட்டு இருக்கிற ரயில் பெட்டியை கடைசி பெட்டி கழட்டி விட்டா என்ன செய்வான், அதுல இருக்கணும், அதுலதான் இருக்க முடியும். அந்த மாதிரி இந்த காஷ்மீர், இந்த பாகிஸ்தான் சொல்றோமே, அந்த பஞ்சாபுடைய இன்னொரு பகுதி தான் பாகிஸ்தான். நல்லா விளங்கிருங்க. பாகிஸ்தான் பாகிஸ்தான்ங்கிறீங்கள, அந்த பாகிஸ்தான் என்பது இப்ப இருக்கிற பாகிஸ்தான் என்பது பஞ்சாப் என்ற ஒரு மாகாணத்தின் இன்னொரு பகுதி. அந்த பகுதியில் முஸ்லிம்கள் இருந்தார்கள். இருந்த முஸ்லிமோட அறுத்து வெட்டி விட்டாங்களே தவிர நாங்க யாரும் போய்கிட்டு அங்க பாகிஸ்தானுக்கு முஸ்லீம்லாம் தனி நாடு தான், நாங்க யாரும் போயிடல. அப்ப வந்து இங்க இருந்து போக சொல்லி அழைப்புலாம் கொடுத்தாங்க, இலவச ட்ரெயின்லாம் விட்டாங்க அரசாங்கத்தில இருந்து. முஸ்லீம்கள் யாரும் பாகிஸ்தானுக்கு போவதா இருந்தா போகலாம், டிக்கெட் ஃப்ரீ, ஓசியா ஏறி கொள்ளலாம்லாம் சொன்னாங்க. நாங்க போகல. ஒரு நாடு எங்களுக்குன்னு உருவாக்கப்படுதுன்னு சொன்ன நேரத்திலும் நாங்க பாண்டிச்சேரி முஸ்லீம் போகல, சென்னை முஸ்லீம் போகல, மதுரை முஸ்லீம் போகல, திருச்சி முஸ்லீம் போகல, தமிழ்நாடு முஸ்லீம் போகல, ஆந்திரா முஸ்லீம் போகவில்லை. நாங்க எங்க மண்ணுல நாங்க இருப்போம்னு இருந்துகிட்டோம். அவன் அவன் மண்ணுல இருந்துகிட்டான், அவ்வளவுதானே தவிர நாங்க யாரும் நாட்டை பிரிச்சுக்கிட்டு என்ன செய்யல, போகலைங்கிறது. இது ஒரு பாகிஸ்தான். இன்னொரு பாகிஸ்தான் எதுன்னு கேட்டா, வங்காளம் இருக்குல்ல, வங்காளமும் பெரிய மாகாணமா இருந்துச்சு. இப்ப மேற்கு வங்காளம் நம்ம கிட்ட இருக்குது, கிழக்கு வங்காளத்தையும் பாகிஸ்தான் ஆக்கணும். பாகிஸ்தான் ஒரே நிலப்பரப்பு இல்லைங்க, ஒரு பகுதி பஞ்சாப், ஒரு பகுதி இப்படி இப்படி இருக்கும். கடல் வழியா சுத்திக்கிட்டு தான் அவன் தொடர்பு கொள்ள முடியும். ரெண்டு உங்க பாண்டிச்சேரி மாதிரி ஏறக்குறைய பாண்டிச்சேரி இங்க காரைக்கால் அங்க இருக்குல்ல, நடுவுல தமிழ்நாடு வந்து குறிக்கிறது இல்லையா? இந்த எப்படி பாண்டிச்சேரி மாகாணம் வந்து நாலு நாலு துண்டா நாலு இடத்துல கிடக்குதோ, ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்பு இல்லாம இருக்கிறதோ, அதே மாதிரி தான் பாகிஸ்தான் எப்படி பிரிக்கப்படுதுன்னா, பஞ்சாப் ஒரு பகுதியை வெட்டி பாகிஸ்தான் விட்டான், வங்காளத்தை ஒரு பெட்டி நம்ம வந்து மேற்கு வங்காளத்தை நம்ம வச்சுக்கிட்டோம், கிழக்கு வங்காளத்தை பாகிஸ்தான் ஆக்கிட்டோம். கிழக்கு வங்காளம் இருக்கிற மேற்கு கிழக்கு ரெண்டு அறுத்து அதுல முஸ்லீம் ஜாஸ்தியா இருந்தான், இங்கிட்டு இந்து ஜாஸ்தியா இருந்தான். வங்காளத்துல கிழக்கு வங்காளத்துல மேற்கு வங்காளத்துல இந்துக்கள் அதிகமா இருந்தார்கள், கிழக்கு வங்காளத்துல முஸ்லிம்கள் அதிகமா இருந்தாங்க. அப்படியே அறுத்து நீ தனியாகவும் நீங்க எல்லாம் தனியா இருந்துக்கிறீங்கப்பா அப்படின்னு பிரிக்கிறாங்க. அங்கேயும் நாங்க போகல. துண்டு துண்டா இருந்ததுனால கடைசியில் என்னவாச்சு, அவங்களுக்குள்ள சண்டை போட்டு ரெண்டு நாள் ஆகிட்டாங்க. இப்ப இது பங்களாதேஷ் ஆகி போச்சு. முதல்ல அது பாகிஸ்தான் தான். இப்ப எது பங்களாதேஷ் என்று சொல்றீங்களோ அந்த பங்களாதேஷ் என்பது முதல்ல அது பாகிஸ்தான். பாகிஸ்தான்ல வந்து வங்காளத்திலிருந்து பிரிக்கப்பட்ட பகுதி. இப்ப இந்த முஜிபுர் ரஹ்மான்கிற ஒரு வங்காள மொழியை புறக்கணிக்கிறாங்க, உருது மொழியை மொழியால் வேறுபட்டவங்க அவங்க. இவன் வங்காள மொழி, அவன் உருது மொழி. அப்ப பஞ்சாப்ல அவங்க ஆதிக்கம் ஜாஸ்தியா இருக்கிறது. எங்க இது உங்க பாண்டிச்சேரி காரைக்கால் பிரச்சனை நடக்கல, அந்த மாதிரி தான் விஷயம். அந்த மாதிரி பாண்டிச்சேரியை காரைக்கால புறக்கணிக்கிறாங்க, பாண்டிச்சேரிக்கு எல்லா வளமும் கொடுக்குறாங்கன்னு இப்ப காரைக்கால் போராட்டம் இருக்குது பாருங்களேன். அந்த மாதிரி என்ன பண்ணிவிட்டாங்கன்னு கேட்டா, வங்காளத்துல விட்டதை கிளப்பி விட்டு மொழி அடிப்படையில பிரிச்சு இந்திய ராணுவம் எல்லாம் போய் உள்ள நுழைஞ்சு பிரிச்சு பங்களாதேஷ் ஆக்கி விட்டாங்க. அப்ப இதுல நம்ம எதுக்கு இதை சொல்றோம்னு கேட்டா, இந்த பிரிவினையில நாங்க யாரா போனோமா? உலகத்துல ஒரு சிறுபான்மை சமுதாயத்துக்கு ஒரு நாடு உருவாகுது என்று சொன்னா எல்லாத்தையும் தியாகம் பண்ணிட்டு அங்க போயிருவாங்க, சேஃப்டி நினைச்சுக்கிட்டு, அது நமக்கு நல்லது நினைச்சிட்டு போயிருவாங்க. இஸ்ரேல் ஒரு நாடு உருவாக்குறாங்க பிரிட்டிஷாருடைய காலத்துல. முஸ்லிம்கள் பகுதியில் இருந்த பாலஸ்தீன் பகுதியை பிரிச்சு இஸ்ரேலியர்களை குடியமர்த்தி அவங்க தானே உலகத்தில் ஆண்டாங்க பிரிட்டிஷாரு. உலகத்துல காலனியா தானே நம்ம எல்லாம் இருந்தோம். அதை பயன்படுத்தி கொண்டு இஸ்ரேல் யூதர்களுக்கு ஒரு நாடு உண்டாக்குறாங்க. உண்டாக்குற போது என்ன செய்யறான், உலகத்தில் உள்ள எல்லா யூதரும் அங்க போயிட்டான். இந்தியா உள்ள யூதம் போயிட்டான், அமெரிக்கா யூதம் போயிட்டான், ரஷ்யா யூதம் போயிட்டான். ஏன் நமக்குன்னு ஒரு நாடு உண்டாகுதுன்னு சொல்லி எந்த நாடு அவனுக்கு அடைக்கலம் கொடுத்துச்சோ ஆதரிச்சுச்சோ அதை விட்டுட்டு ஓடி போனான். அப்படிலாம் நாங்க போகல, எங்களுக்குன்னு ஒரு நாடு இருக்குன்னு அறிவிச்சாங்க. அந்த மண்ணில் பிறந்தவன் அப்படி இருந்து கொண்டானே தவிர அவன் இங்க புறப்பட வர முடியும். நான் கேட்கிறேன், நீங்க அறுத்து விடும்போது அவன் வீடு வாசல்லாம் விட்டு இந்தியாவுக்கு வர முடியும்? அவன் இங்க அனாதையோட கிடப்பான். அவன் மண்ணு அவனோட இங்க மண்ணோட சேர்த்தான் பிரிச்சு விட்டீங்களே தவிர எங்களை எல்லாம் விரட்டிலாம் விடல, நாங்க போகவும் இல்லை. ஆர்வம் மூட்டிலாம் விரட்டி விடுறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணி பார்த்தாங்க. நாங்க ஒரு முஸ்லீம் என்ன செய்யல, போகல. ஒரு 2% பேர் போனாங்க. 2% பேர் போனாங்க. அவங்க ஏன்டா போனோம்னு இப்ப நினைக்கிறேன். அவங்க முஹாஜிர் அகதின்னு வச்சிருக்காங்க இன்னமும். பாகிஸ்தானுடைய பூர்வீக குடிமகள்ல சேர்க்காம இவங்களுக்கு பேர் என்ன, முஹாஜிர் அகதி. யாரு இவங்க சொல்ல கேட்டு இந்த ஓசி ரயில் வருதுன்னு ஓடுனானுல, இது ஒரு 2% ஆளுங்க. இவங்க இன்னைக்கு இரண்டாம் தர குடிமக்களா அந்த நாட்டுல என்ன செய்யலாம், போனதுடைய தண்டனையை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. நாங்க போனோமா? அப்ப நீ என்ன பண்ணணும், தனி நாடுன்னு ஒரு பரீட்சை வச்சாங்க.
இவங்க தேறிட்டாங்கன்னு நினைக்கணும். தனி நாட்டுக்கு போகாம இந்த தாய் நாட்டை விடமாட்டோம்னு சொல்லி இவங்க முஸ்லீம் நிரூபிச்சு காட்டிட்டான். உண்டாயும் போகல, வாசல் திறந்து கிடந்து நாங்க போகலன்னு சொல்லி தான் நீங்க என்ன செய்யணும் புரிஞ்சுக்கிறது. ஃபர்ஸ்ட் மேட்ரு பிரிந்த வரலாறுங்க. ரெண்டாவது மேட்ரு என்ன, இதை பிரிக்கிறது ஜின்னாவ காரணம் இல்ல. பிரிக்கிறது வந்து RSS உடைய தலைவர் இருக்கார அவரு வலியுறுத்தினாரு. நம்ம ராஜாஜி சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியர் இருக்கார அவரு கண்டிப்பா பிரிக்கணும்னு சொன்னார். ஏன் சொன்னார்னு கேட்டா, பாகிஸ்தான் பங்களாதேஷ் எல்லாம் சேர்ந்த ஒரு இந்தியாவாக இருந்தால் முஸ்லீம்கள் 40% வந்து விடுவார்கள். பாகிஸ்தான் இந்தியாவுல சேர்ந்து, இந்தியாவுல சேர்ந்து, அப்ப மொத்தத்தையும் கூட்டி இங்க உள்ள முஸ்லீம் 20 கோடி பேர் இருக்கான் அன்னைக்கு. இவன் பாகிஸ்தான் முஸ்லீம் பங்களாதேஷ் முஸ்லீம் சேர்த்தா ஒரு 40% முஸ்லீம் வந்து விடுவார்கள். 40% முஸ்லீம் வந்தால் இந்துக்கள் பல குரூப்பாக பிரிந்தார்களே ஆனால் முஸ்லீம் கையில நாடு போயிரும். அப்படிங்கிறதுக்காக தனியா பிரித்து விடுவதுதான் நம்ம ஆட்சியில் இருப்பதற்கு நல்லது என்று RSS உடைய தலைவர்களும் ராஜகோபாலாச்சாரியாரும் சேர்ந்துதான் இதை வலியுறுத்தினார்களே தவிர, அதுக்கு ஜின்னாவும் சேர்ந்து தலையா அவருக்கு ஒரு நாடு கிடைக்குதுல, நம்ம ஒரு நாட்டுக்கு இப்போதைக்கு அதிபர் ஆயிரலாம்ல என்று அவர் ஆசைப்பட்டாரே தவிர, இதை விதைச்சது யார்? அவங்க நான் கேட்கிறேன், அவங்க இங்க இருந்தா எங்களுக்கு சேஃப்டியா, போனா சேஃப்டியா? நாங்க இன்னைக்கு 20 கோடி பேர் இருக்கிற இடத்துல அவங்க இந்தியாவுல சேர்ந்து இருந்தா நாங்க 50 கோடி ஆயிருப்போம்ல. இந்தியாவுடைய ஜனத்தொகை நாங்க 50 கோடி இருப்பது எங்களுக்கு வந்து பாதுகாப்பா? நாங்க 20 கோடியா சிறுபான்மையா போறது எங்களுக்கு பாதுகாப்பா? அப்ப பிரிவது வந்து எங்களுக்கு தான் நஷ்டம். நாடு ரெண்டாக பிரிந்தது வந்து முஸ்லிம்களுக்கு தான் எல்லா வகையிலும் நஷ்டம். நஷ்டமான ஒரு காரியத்தை நாங்க யாரும் செய்ய மாட்டோம். அது வேணுமென்று சொல்லி பிரித்து விட்டார்களே தவிர, இருந்தால் பிரதமராக ஒரு முஸ்லீம் தான் அடிக்கடி வந்துகிட்டு இருப்பார். ஒரு அணியா பெல்ட்டா வாக்களிச்சாங்கன்னு வைங்க, முஸ்லீம் தான் பிரதமரா இருப்பார், மந்திரிலாம் முஸ்லீமா இருப்பாரு. அது மாதிரி வந்தா நாட்டுல நல்லாவும் இருக்காது. பெரும்பான்மை சமுதாய சின்ன சமுதாயத்தில் ஆட்சி இருந்தா அதை வச்சு கலவரங்கள் பிரச்சனை எல்லாம் உண்டாகிட்டு இருக்கும். ஏதோ ஒரு நல்ல நோக்கம் செஞ்சு போயிட்டாங்கன்னு வைங்களேன். ஆனால் இதுக்கு நாங்க காரணமா, பிரிச்சு விட்டவர்கள் காரணமா? நீங்க சிந்திச்சு பார்க்கணும். அதனால நாங்க முஸ்லீம்கள் அப்படியே பிரிஞ்சாலும் அவனை சொல்லுங்க, எங்களை ஏன் சொல்றீங்க? யார் பிரிஞ்ச பகுதியில் இருக்கணும் அவனை சொல்லணுமே தவிர அவனையும் சொல்ல இயலாது. அவன் என்ன செய்வான்? அறுத்து விடும்போது அவனா போனா மூட்டை முடிச்சு தூக்கிட்டு போனா அவன் வீடு அவன் வாச அவன் சொத்து அவன் தோப்புல அவன் இருந்துகிட்டு இருக்கிறான். நீங்க அறுத்துக்கிட்டு இதோட பாகிஸ்தான்ங்கிறீங்க. அதுக்கு நம்ம என்ன பண்றது? நாங்களும் யாரும் போயிடல. இந்த அடிப்படையை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா இந்த பாகிஸ்தான் பிரிவினைக்கு முஸ்லீம்களை என்ன செய்ய மாட்டீங்க, யாரும் குறை சொல்ல மாட்டீங்க.
Islam ஒரு இணைய மார்க்கத்தின் சார்பாக தங்களை சந்தித்து உரையாடுவதற்கு கிடைத்த வாய்ப்பை பெரும் வாய்ப்பாக கருதி முதல் நன்றியான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மதம் என்பது பல இடத்துல சொல்லியிருக்கிறாங்க, அது எல்லாமே ஒரு நிறுவனம் போல செயல்படுறது, நிறுவனமாக தான் இருக்கிறது. இன்னைக்கு பார்த்தோம்னு சொன்னா இந்து மதமாகட்டும், கிறிஸ்துவ மதமாகட்டும், அல்லது முஸ்லீம் மதமாக.